வீடியோவில் ஜீவாமிர்தம் எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். அதை வந்து எப்படி பயன்படுத்துறது, அதாவது ஒரு வாரம் ஏழு நாள் கழித்து நம்ம வயலில் பயன்படுத்தலாம். அதாவது ஒரு ஒரு லிட்டருக்கு ஒரு டேங்குக்கு ஒரு அரை லிட்டர் அளவு எடுத்து நம்ம வடிகட்டி அதில் போட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லைன்னா தண்ணியில் ஓடுற தண்ணியில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விட்டோம்னா அது பாட்டுக்கு ஓடும். ஒரு ட்ரம்மை செட் பண்ணி அதில் தண்ணியை ஊற்றி ஒரு பைப்பு மாதிரி வச்சுட்டோம்னா கூட அந்த ஜீவாமிர்தம் போயிடும். இந்த ஜீவாமிர்தத்தில் வந்து நம்மளுக்கு நன்மை செய்கிற நுண்ணுயிர்கள்லாம் அதிகமாக இருக்கும். இதனால வயலுக்கு வந்து பயன்படுத்துனால எந்த சைடு எஃபெக்ட்டும் எதுவும் வராது. வயலில் வந்து பயிர் சூப்பராக வளரும். வந்து அதாவது வறட்சியை தாங்கி வளரும். நம்ம தண்ணி பத்தாத நேரத்தில் எதுக்கும் நம்ம தண்ணி தட்டுப்பாடு இருந்தால் இதை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணோம்னா நம்மளுக்கு வறட்சியை தாங்கி கொடுக்கும். எல்லா காய்கறி செடி பழங்கள் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். அது வந்து பூச்சி கட்டுப்பாட்டையும் உங்களுக்கு பூச்சி நோய் தாக்குதலையும் கட்டுப்படுத்தும். இதனால எல்லாரும் வந்து பயன்படுத்துங்க. இது முக்கியமாக நாட்டு மாடுகள்லேருந்து தான் எடுக்கணும். அதாவது நாட்டு மாடுகள்லேருந்து ஏன் எடுக்கணும்னா அதுங்க தான் வெயில் மழை எல்லாத்தையும் தாங்கி வளரும். நாட்டு மாடுகள் வந்து அதாவது ஆறு மாதம் மழையை தாங்கிக்கும், ஆறு மாதம் வெயிலை தாங்கிக்கும். சீமை மாடுகள் இந்த மாதிரி தாங்காது. அதனால தான் நம்ம நாட்டு மாட்டுலேருந்து எடுக்கிறோம். நன்றி.